Hello guys, welcome to Chilly Cook. வாங்க ஒரு ரெசிபி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தக்காளி குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளியை கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா தோல் உறிஞ்சு வர மட்டும் நம்ம அதை வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் 2-3 பூண்டு, பொடியோண்டு தேங்காய், கொஞ்சம் கடல, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்தி நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் 2-3 பட்டை சேர்த்திக்கலாம், ஒரு கிராம்பு சேர்த்திக்கலாம். இதை பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். வேக வச்ச தக்காளியை கடைஞ்சி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுக்கிற தக்காளியை நம்ம தாளிப்பு கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்திப்போம். அது நல்லா பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு 2-3 அளவு கொதி விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற மல்லித்தழை சேர்த்திக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம உப்பு எல்லாம் சேர்த்த பிறகு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. டேஸ்டியான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. Subscribe Chilly Cook.